ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற தென்னை மரத்தை பார்க்கலாம். பாருங்கள், இந்த தென்னை மரம் வந்து ஒரு ஹைப்ரிட் வகை தான். இது வந்து பச்சை தென்னை மரம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது காய் வந்து நல்லா பச்சையாக இருக்கும். இது வச்சு வந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகுது. இப்போ தான் காய் விட்டுருக்கு. பாருங்கள், மரம் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. சூப்பராக வந்திருக்கு இளநீ. சுற்றி எல்லாமே வந்து காய் விட்டுருக்கு. பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் வந்து மரம் வந்து காய்க்க ஆரம்பிக்கும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மரம் இருக்குது. இது வந்து செவ்வலனின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காய் வந்து கொஞ்சம் எல்லோ கலராக இருக்கும். இது வந்து மரம் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. பாருங்கள், இதுலேயுமே வந்து காய் வந்து விட்டுருக்கு. நல்லா எல்லோ கலரில் இருக்குது. இது வந்து நல்லா இதனுடைய தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.